ரெண்டு நாளைக்கு முன்னாடி வேலூர் மாவட்டம் திருப்பத்தூர் பக்கத்தில் இருக்கிற அச்சமங்கலம் கிராமத்தில் இரவு நேரத்தில் ஒரு பெரிய மர்ம பொருள் வந்து விழுந்திருக்குங்க. அதை பார்த்த மக்கள் வந்து பயந்து போய் அந்த இடத்துல என்ன விழுந்திருக்குன்னு சொல்லி பார்க்க போகும்போது அங்கே பெரிய புகை மூட்டமாக இருந்திருக்குது. கொஞ்சம் நேரம் கழித்து மறுபடியும் அங்கே இருந்த மக்கள் போய் பார்த்ததில் அந்த இடம் ஃபுல்லாகவே ஒரு சாம்பலாகி ஒரு அஞ்சடி பள்ளம் உருவாகி இருக்குது.
நாலு நாளைக்கு முன்னாடி சார்.
அந்த பள்ளத்தில் உள்ளே பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த மண்ணு கூட ஃபுல்லாகவே சாம்பலாகி உள்ளே இருந்திருக்குது. அப்போ இதை பார்த்து பயந்து போய் மக்கள் வந்து அடுத்த நாள் அரசுக்கு தெரிவிச்சிருக்காங்க. அப்போ அந்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து செக் பண்ணதில் இது வந்து ஒரு பெரிய எரிக்கல் விழுந்த இடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
அதுதான் சார், ஷேப் அப்படி எரிஞ்சு மேலேருந்து வரும்போது எரிஞ்சு வரும், எரிஞ்சுக்கிட்டு கீழே வரும் சார், சாம்பல் ஆயிரும்.
அந்த ஆராய்ச்சியாளர் சொல்லும் போது இது வந்து செவ்வாய் மற்றும் வியாழன் கோள்களுக்கு இடையே உள்ள ஒரு சிறு சிறிய கோளாக இருக்கலாம்னு, அது எரிஞ்ச நிலையில் பூமியில் வந்து விழுகும்போது இப்படி ஒரு சாம்பல் புகை மூட்டத்தை உண்டு பண்ணுச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த எரிக்கல் வந்து பார்த்திங்கன்னா மேலே வானத்தில் இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து ஒரு கோள்னு சொல்லுவோம். கீழே வந்து அது எரிஞ்ச நிலையில் வந்து விழுகும்போது அது வந்து எரிக்கல்னு சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி விளக்கம் கொடுத்துருக்கிறாரு அவர்.
இது சார், இது எரிக்கல் தான் சார், எரிக்கல் தான், வானத்துலேருந்து வந்த எரிக்கல் தான் சார். அதாவது மெட்ராய்டுன்னு சொல்லுவாங்க சார், மெட்ராய்டு, அதாவது அஸ்ட்ராய்டுன்னு சொல்லுவாங்க சார்.
எரிக்கல் இங்கிலீஷ்ல என்னங்க சார்? மெட்ராய்டு, மெட்ராய்டு,
அஸ்ட்ராய்டு வந்து மேலே வந்து நம்ம செவ்வாய் கோளுக்கும் வியாழன் கோளுக்கும் இடையில இந்த கோள் வந்து சார், சிறு கோள்கள்னு சொல்லுவாங்க. அஸ்ட்ராய்டுனா சிறு கோள் சார், அஸ்ட்ராய்டு ஓகேவா?
மெஸ்ட்ராய்டு.
அதாவது மேலே வந்து இருக்கும்போது சிறு கோள் தான் சொல்லுவாங்க சார்.
இது என்ன வருதுங்க?
வானத்தில் நம்மளுடைய பூமி எப்படி உருவாச்சு அப்படின்னா சூரியன் இருக்கு, சூரிய குடும்பத்திலேருந்து ஒவ்வொரு கோள பிரிஞ்சு வந்தது சார். அதாவது எரியும் போது அதனுடைய வெளியில் வந்த கோள்கள் அந்தந்த நிலைக்கேற்ற குளிர்ந்து ஒவ்வொரு கோள மெர்க்குரி, வீனஸ், எர்த், மார்ஸ், ஜூபிட்டர்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கோள்கள் ஃபார்ம் ஆனது சார். இதுல வந்து இந்த எரிக்கல்கள் எங்க இருக்கு, எரிக்கல்னு சொல்லும் மேலேருந்து கீழே வரும்போது தான் எரிக்கல்னு சொல்லுவாங்க சார்.
ஓகே ஓகே.
மேலே சொல்லும் போது, அதாவது நம்ம வானத்திலே இருக்கும்போது சிறு கோள்கள் தான் சொல்லுவாங்க. நம்ம இப்போ மற்ற பிளானட்ஸ் அழைக்கிறோம் இல்லைங்களா, செவ்வாய் கோள் இருக்குது, புதன் வியாழன் கோள்லாம் இருக்குங்க, அது மாதிரி கோள் தான் சொல்லுவாங்க சார்.
சிற்கோள்கள் அந்த மாதிரிங்களா?
இது வந்து நம்ம செவ்வாய் கோளுக்கும் வியாழனுக்கும் இடையில இருக்கிறதா சார் இந்த சிறுகோள்கள் ஓகேவா. அங்க இருக்கும்போது அஸ்ட்ராய்டுன்னு சொல்லுவாங்க.
சிற்கோள்கள்.
அங்கிருந்து மேலே பிரிஞ்சு வந்து கீழே இந்த மாதிரி துகள்கள்லாம் வருது இல்லைங்களா, அப்போ வந்து எரிக்கலா மாறிடும் சார்.
எரிக்கல், எரிக்கல் மீனிங் இங்கிலீஷ்ல சார்?
மெட்ராய்டு, மெட்ராய்டுன்னு சொல்லுவாங்க சார். இதனுடைய சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மீட்டர்னு சொல்றாங்க. ஒரு மீட்டர்லேருந்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கிலோமீட்டர் அதிகமாக இருக்கும் லென்த் அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 ஆ தொள்ளாயிரம் கிலோமீட்டர்.
இல்லைங்களா, கீழே இருந்து போகிறது மேலே இருந்து விழுற மாதிரி இல்லைங்க, அதே தான் சார்.
சர்ன்னு ஒரு ஆள் காணாம போயிடும்.
எரிக்கல் சருன்னு வரும் சார், அப்படியே காணாத போயிடும், பாதியிலே ஆகும்.
சின்னதாக இருந்தால் காணாம போயிடும், பெருசாக இருந்தால் எஃபெக்ட் ஆகும்.